அர்ஜுனனுக்கு ஒரு முறை ஒரு சந்தேகம் வந்தது. ராமர் உண்மையிலேயே சிறந்த வில்லாளி என்றால் ஏன் அவர் தன் வில்லினால் அம்பை கொண்டே சேதுவுக்கு பாலம் கட்டவில்லை? வானரங்களை வைத்து கல்லினால் ஏன் பாலம் கட்டினார்? எப்படியாவது இந்த கேள்விக்கு விடை கண்டுபிடிக்க வேண்டும் என்று விரும்பினான். பாசுபதாஸ்திரம் வேண்டி அவன் சென்று கொண்டிருந்த போது ஒரு நதியின் அருகே அனுமன் தனது சுய உருவை மறைத்து கொண்டு சாதாரண வானரம் போல உருவம் கொண்டு அயர்ந்து ராம நாமம் ஜெபம் செய்து கொண்டிருப்பதை பார்த்தான். அவரிடம் சென்று, வானரமே, உன் ராமனுக்கு உண்மையில் திறன் இருந்திருந்தால் வில்லினாலேயே பாலம் கட்டி இருக்கலாமே, ஏன் வானரங்களை கொண்டு பாலம் கட்டினார் என்றான். கர்வமாக தியானம் கலைத்த அனுமன் எதிரே நிற்பது அர்ஜுனன் என்பதை உணர்ந்து கொள்கிறார். அவன் கர்வத்தை ஒடுக்க எண்ணுகிறார். வில்லினால் கட்டப்பட்ட சரப்பாலம் என் ஒருவன் பாரத்தையே தாங்காது எனும்போது எப்படி ஒட்டுமொத்த வானரங்களின் பாரத்தையும் தாங்கும்? ஆகையால் கல்லினால் வானரங்களை வைத்து பாலம் கட்டினார் என்றார் அனுமன். அதற்கு அர்ஜுனன், இந்த நதியின் குறுக்கே நான் அம்பினால் ஒரு பாலம் கட்டுகிறேன், நீ அல்ல, எத்தனை வானரங்கள் அதில் ஏறினாலும் அந்த பாலம் உறுதியாக நிற்கும் என்கிறான் அர்ஜுனன். பாலம் உடைந்து விட்டால் வேல்வித்தை வளர்த்து அதில் குதித்து உயிர் துறப்பேன் என்கிறான். பாலம் உடையவில்லை என்றால் என் ஆயுளுக்கும் உனக்கு அடிமையாக உன் தேர்கொடியில் இடம் பெறுவேன் என்கிறான் அனுமன். அர்ஜுனன் அம்பினால் சரப்பாலத்தை கட்ட துவங்கினான். அனுமன் ஒரு ஓரத்தில் அமர்ந்து ராமநாமம் ஜெபம் செய்ய தொடங்கினார். அர்ஜுனன் பாலத்தை கட்டி முடித்ததும் அனுமன் அதன் மீது ஏற தனது காலை எடுத்து வைத்தார். உடனே பாலம் தகர்ந்து சுக்கு நூறானது. பார்த்தாயா என் ராமனின் சக்தியை என்ற அனுமன் ஆனந்த கூத்தாட அர்ஜுனன் வெக்கி தலைகுனிந்தான். போரில் வெற்றி பெற பாசுபதாஸ்திரத்தை தேடி வந்த நான் தேவையின்றி ஆணவத்தால் ஒரு வானரத்திடம் தோற்றுவிட்டேனே. நான் உயிர் துறந்தால் என் சகோதரர்களை யார் காப்பாற்றுவார்கள்? கிருஷ்ணா, என்னை மன்னிக்க வேண்டும் என்று கூறியவாறு சொன்னது போல வேல்வித்தை வளர்த்து அதில் குதித்து உயிர் துறக்க எத்தனித்தான். அனுமன் தடுத்த போது தனது வாக்கிலிருந்து பின்வாங்க அர்ஜுனன் தயாராக இல்லை. அர்ஜுனன் குதிக்க எத்தனித்த போது, என்ன நடக்கிறது இங்கே, என்ன பிரச்சனை என்று ஒரு குரல் கேட்டது. குரல் கேட்ட திசையில் ஒரு அந்தணர் தென்பட்டார். அவரை வணங்கி நடந்ததை கூறினர். பந்தயம் என்றால் சாட்சி என்ற ஒன்று வேண்டும். சாட்சியின்றி நீங்கள் பந்தயத்தில் ஈடுபட்டால் அது செல்லாது. மற்றொரு முறை நீ பாலம் கட்டு, மற்றொரு முறை இந்த வானரம் அதை உடைத்து நொறுக்கட்டும், பிறகு முடிவு செய்து கொள்ளலாம் யார் பலசாலி என்று அந்தணர் கூற இருவரும் ஒப்புக்கொள்கிறார்கள். இரண்டாவது முறை கட்டுவதால் மட்டும் என்ன மாற்றம் நிகழ்ந்துவிடப் போகிறது என்று கருதிய அர்ஜுனன் கிருஷ்ணரை நினைத்து கொண்டு கிருஷ்ணா கிருஷ்ணா என்று சொல்லியபடி பாலம் கட்டினான். தன் பலம் தனக்கே தெரியாத அனுமனுக்கு இருப்பினும் முதல் முறை பாலத்தை உடைத்திருந்தபடியால் கர்வம் சிறிது தலைக்கேறி இருந்தது. இம்முறை ராம நாமம் ஜெபம் செய்யவில்லை. அர்ஜுனன் பாலம் கட்டியவுடன் அதில் ஏறுகிறார், நிற்கிறார், ஓடுகிறார், ஆடுகிறார். பாலம் ஒன்றும் ஆகவில்லை. அனுமனுக்கு குழப்பம் ஏற்படுகிறது. அந்தணரை நோக்கி வந்து யார் நீங்கள் என்று கேட்கிறார். அனுமன் அந்தணரின் உருவம் மறைத்து அங்கு சங்கு சக்கரதாரியாக கிருஷ்ணர் காட்சியளிக்கிறார். இருவரும் அவர் கால்களில் விழுந்து ஆசி பெற்றனர். நீங்கள் இருவருமே தோற்கவில்லை. வெற்றி பெற்றது கடவுள் பக்தியும் இறைவனின் நாமமும் தான். அர்ஜுனன் முதல் தடவை பாலம் கட்டும்போது தன்னால் தான் எல்லாம் நடக்கிறது என்கின்ற அகந்தையில் என்னை மறந்து பாலம் கட்டினான். அனுமன் தனக்கு வெற்றி கிடைக்க வேண்டும் என்று ராம நாமத்தை ஜெபித்தான். ராம நாமம் தோற்காது. எனவே முதல் முறை அனுமன் வென்றான். இரண்டாம் முறை அகந்தை அழிந்த அர்ஜுனன் கிருஷ்ணா கிருஷ்ணா என்று நினைத்தபடி பாலம் கட்டினான். அனுமன் தன் பலத்தாலேயே தான் வென்றேன் என்று கருதி ராம நாமத்தை மறந்தான். எனவே இரண்டாம் முறை அர்ஜுனன் வென்றான். எனவே இருமுறையும் வென்றது இறைவனின் நாமம்தான் தவிர நீங்கள் அல்ல என்றார். கர்வம் தோன்றும் போது கடமையும் பொறுப்புகளும் மறந்து விடுகின்றன. உங்கள் இருவருடைய பக்தியும் அளவு கடந்தது, சந்தேகமே இல்லை. ஆனால் தன்னால் முடியும் என்ற கர்வத்துடன் எண்ணும்போது இறை நாமத்தையும் அனைத்தும் அவர் செயலே என்பதையும் மறந்துவிட்டீர்கள். அதை உணர்த்தவே இந்த சிறிய நாடகம். மேலும் அர்ஜுனா, இந்த வானரம் வேறு யாரும் அல்ல, சிரஞ்சீவி அனுமனே என்றார். உடனே அனுமன் தனது சுய உருவத்தை காட்டினார். அர்ஜுனன் அவரின் கால்களில் விழுந்து மன்னிப்பு கேட்டான். அனுமனை நோக்கி திரும்பிய கிருஷ்ணர், ஆஞ்சநேயா, பாரத போரில் அர்ஜுனனுக்கு உன் உதவி தேவை. நீ போர் முடியும் வரை அவன் தேர் கொடியில் இருந்து காக்க வேண்டும். அதன் பொருட்டே இந்த திரு விளையாடலை நிகழ்த்தினேன். நீ இருக்கும் வரை அந்த இடத்தில் எந்த மந்திர தந்திரங்களும் வேலை செய்யாது என்றார். அப்படியே ஆகட்டும் பிரபுவே என்று அவரிடம் மறுபடியும் ஆசி பெற்றான் அனுமன்.